टुमक चलत रामचंद्र, टुमक चलत रामचंद्र बाजत पैंजनिया, टुमक चलत ராமச்சந்திரா அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறார். கிறுக்கி கிலுக்கி உठत दाय गिरत भूमि लट पटाय धाय मात गोदलेत दशरथ की रनिया, टुमक चलत ராமச்சந்திரா அப்படின்னு. இந்த குட்டி ராமன், இந்த ராமன் கிண்கிணிகள் ஜல் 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 இந்த குழந்தை ராமன் நடந்து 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 வரானா. அப்படி சப்திக்க அந்த ராமன் என்ன பண்றானா, அந்த குட்டி பாப்பா அந்த குட்டி ராமன் விழும்போது என்ன பண்றானா, அம்மா தசரதனுடைய மனைவிகள்லாம் ஓடி போய் ஐயோ ராமா விழுறியா அப்படின்னு கெட்டியா போய் பிடிக்கும் போது அப்படியே அவனோட அவன் மேல இருக்கிற அழுக்கெல்லாம் அந்த அம்மா மேல தொடச்சு விளையாடுறானா. நம்ம வீட்டு குழந்தைகள்லாம் சாக்லேட்டு லாலிபப்பு சாப்பிட்ட எல்லா அழுக்கையும் அம்மாவோட முந்தானையில தானே துடைக்கும். அந்த மாதிரி ராமனும் விதிவிலக்கு இல்லை. ராமன் இதான் சாக்கு அப்படின்னு அவன் போய் மண்ணில் விளையாடின அழுக்கெல்லாம் ஐயோ குழந்தை விழறானேன்னு ஓடி வந்த தசரதனுடைய மனைவிகள் மேல எல்லா அழுக்கையும் துடைக்கிறானா. அவர்கள் சொல்கிறார்கள், ராமனை தூக்கும் போது ராமனை மட்டும் தூக்கல, அவர்களுடைய உடம்பு மனசு சம்பத்து எல்லாத்தையுமே ராமனிடத்துல நான் ஒப்படைத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி குழந்தை ராமனோடு ஐக்கியமாகிறார்கள். இது மாத்திரம் இல்ல, அருணகிரிநாதர் நமக்கெல்லாம் தெரியும், முருகன்னா அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழ்ல ரொம்ப அற்புதமா ஒரு இடத்துல சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, குழந்தை ராமன் நடந்து வரதா சொல்றார். எதுக்காக அவர் போய் ராமன் நடந்து வரதா சொல்றார் அப்படின்னா, அவர் முருகரை பத்தி சொல்லும் போது ராமரை வர்ணிச்சு இந்த ராமரோட மருமகனான முரு முருகனே நீ வான்னு கூப்பிடுறார். அப்படி வரும்போது சொல்றார், எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே, இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக கபிராம, இங்கு வருக அரசே முளை உங்க வருக மலர் சூடிட வருக என்று பரவினோடு கோசலை புகழ வருமா என் அப்படின்னு. அப்படி என்ன பண்றாளாம், கோசல ராமரை பால் குடிக்க கூப்பிடுறானாம். ராமர் போடி போய் ஒளிஞ்சுக்கிறாராம். ஏ வாடா வாடா வாடான்னு நம்ம பத்து தடவை கூப்பிடுவோம், இல்லைன்னா என்ன ஆகும், பதினாறாவது தரம் நாலு சாத்து சாத்தி குழந்தைய கூட்டின்னு வந்து சாதம் ஊட்டுவோம் இல்லையா? ஆனா பதினோராவது தரம் கூட கோசலை சாத்து சாத்தல, மறுபடியும் கெஞ்சி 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 கேட்கறானா, நீ வாடா வாடான்னு. அதனாலதான் எந்தை வருக ரகுநாயக வருக மைந்த வருக மகனே, இனி வருக என் கண் வருக எனதார் உயிர் வருக அபிராம, இங்கு வருக அரசே, முலை உங்க வருக, மலர் சூடிட வருக என்று பரிவினோடு பரிவா கூப்பிடுற, ஆசையா கொஞ்சி என்று பரிவினோடு கோசலை புகழ வருமா என் அப்படின்னு கோசலை கொஞ்சி கொஞ்சி கூப்பிட்டு வரக்கூடிய என்னுடைய குழந்தை ராமனே, என்னுடைய மகனே, எங்கள் வீட்டு குலக்கொழுந்தே வருகன்னு கூப்பிடுறார். இப்படி இந்த அற்புதமான வைபவத்துல ராமன் என்னுடைய குழந்தை அப்படின்னு கோசலை மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களும் ராமன் என்னுடைய குழந்தைன்னு நினைச்சு, ராமன் என்னுடைய அப்பன் என்று நினைத்து, ராமன் என்னுடைய தோழன் என்று நினைத்து வணங்குவோம், அவனுடைய அருளை வேண்டுவோம். இங்க கூடியிருக்கக்கூடிய பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றி.
சிந்துஜா அம்மா அவர்களுக்கு மரியாதை செலுத்த வருகிறார்.
அம்மா வாங்க சீக்கிரம்.
அடுத்தது.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமனோட கதைகளை ரொம்பவும் அழகாக நமக்கு எடுத்து கூறிய அம்மைக்கு, சிந்துஜா அம்மையாருக்கு இங்கு கூடியிருக்கும் அனைத்து பெண்களின் சார்பாக இந்த மரியாதை.
அடுத்ததாக. இந்து.